Tamil stories VelVoice அனைவருக்கும் வணக்கம். இது கதை கேட்பதற்கான ஒரு தளம். கதை கேட்க ஆர்வமுள்ள ஒவ்வொருவரும் என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செட் பண்ணி வச்சுக்கோங்க. இனி நான் எப்போ கதை சொன்னாலும் அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி கதை போமா? ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியை நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Tamil stories VelVoice, Srimath Valmiki Ramayanam Utharakaandam. சென்ற முதல் பதிவில் அகஸ்தியர் ராமனிடம் விஸ்ரவசின் பிறப்பு குறித்து விவரித்தார். இனி விஸ்ரவஸ் தன் தந்தையைப் போல் சகல வித்தியைகளிலும் தேர்ச்சி பெற்றதை கேள்விப்பட்ட பரத்வாஜ் மகரிஷி பேரழகு வாய்ந்த தன் பெண்ணை அவருக்கு மணம் செய்து கொடுத்தார். அவள் அழகும் நற்குணங்களும் கொண்ட ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையின் எதிர்காலத்தை கணித்து பார்த்த புலஸ்தியர் இவன் செல்வத்துக்கு அதிபதியாகவும் அதன் காரணமாக பெரும் கீர்த்தியுள்ளவனாகவும் போற்றப்படுவான் என அறிந்து அவனுக்கு வைஸ்ரவணன் என பெயரிட்டார். வைஸ்ரவணன் கடுமையான தவங்கள் மேற்கொண்டான். 1000 வருஷங்களுக்கு ஒருமுறை தண்ணீர் அருந்தி காற்றையே உணவாக கொண்டு பல ஆயிரம் வருடங்கள் தவங்கள் செய்தான். இவனது தவத்தில் திருப்தியடைந்த பிரம்மா, குழந்தாய், நீ உத்தமமான விரதங்களை கடைபிடித்து கடும் தவம் செய்தாய். உன் தவத்தால் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். வேண்டிய வரங்களை கேள் என்று கூறினார். பிரபு, நான் லோக பாலகனாக செல்வத்துக்கு அதிபதியாக இருந்து அதனை காக்க விரும்புகிறேன் என்று கேட்டுக்கொண்டான் வைஸ்ரவணன். வைஸ்ரவணா, யமன், இந்திரன், வருணன் போன்ற லோக பாலர்களைப் போல் நீயும் வடக்கு திசைக்குரிய திக் பாலகனாக சகல செல்வத்துக்கும் அதிபதியாக இருப்பாய். அதோடு சூரியனைப் போல் விளங்கும் இந்த புஷ்பக விமானத்தையும் உனக்கு அளிக்கிறேன், பெற்றுக்கொள். உனக்கு சகல சௌபாக்கியங்களும் உண்டாகட்டும் என்று வரம் கொடுத்து மறைந்தார்.
பிறகு வைஸ்ரவணன் தன் தந்தை விஸ்ரவசிடம் வந்தான். தந்தையே, பிரம்மதேவர் நான் கேட்ட வரங்களை கொடுத்தார். நான் வசிக்க பாதுகாப்பான இடம் ஒன்றை தாங்கள் தெரிவிக்க வேண்டுகிறேன் என கேட்டுக்கொண்டான். உடனே விஸ்ரவஸ், மகனே, சமுத்திரத்தின் தென்பகுதியில் உள்ள திரிகூட மலையே நீ வசிக்க ஏற்ற இடம். முன்பு அங்கு வசித்து வந்த அரக்கர்கள் மகாவிஷ்ணுவுக்கு பயந்து ரசாதளத்துக்கு சென்று விட்டார்கள். இலங்கை என பெயர் பெற்ற இந்த நகரம் விஸ்வகர்மாவினால் உருவாக்கப்பட்டது. சொக்க தங்கம், வைரம், வைடூரியம், நவரத்னங்களால் உருவாக்கப்பட்ட இந்த மாளிகையில் நீ யாதொரு தொல்லையும் இல்லாமல் நலமாக வசிக்கலாம் என தெரிவித்தார். தந்தைக்கு நன்றி தெரிவித்த வைஸ்ரவணன் உடனே விடைபெற்று சென்றார். பலகாலம் இலங்கையிலேயே வசித்தார். பிரம்மதேவர் அளித்த புஷ்பக விமானத்தில் நினைத்த இடங்களுக்கு சென்று வந்தார் வைஸ்ரவணன். அவர் இலங்கையை சிறப்பாக ஆட்சி செய்தார். தேவ கந்தர்வ கணங்கள் கொண்டாடும் இடமாகவும் அப்சரஸ்கள் நாட்டியமாடும் இடமாகவும் அவ்விடம் திகழ்ந்தது. வைஸ்ரவணன் குபேரன் என போற்றப்பட்டான். அப்போது ஒரு சமயம் தன் தந்தை இருக்குமிடம் சென்றார் குபேரன். நண்பர்களே, கதையோட ஒரு சின்ன முன்னோட்டம். முதலாவது வீடியோவில் தன்னோட அரண்மனைக்கு வருகை தந்த அகஸ்தியர்கிட்ட இந்திரஜித்தோட பராக்கிரமத்தை அறிய முற்பட்டார் ராமன். இந்த வகையில் அகஸ்தியரும் புலஸ்தியர், விஸ்ரவஸ், வைஸ்ரவணன் அதாவது குபேரன் வரலாறுகளை ராமனுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே வர்றார். அரக்கர்கள் வசித்து வந்த இலங்காபுரி பட்டணத்திலேயே குபேரன் வசித்து வந்தார் அப்படின்னு அகஸ்தியர் சொன்னதை கேட்டு ராமன் ரொம்ப ஆச்சரியப்படுறார். இனி அடுத்து, சுவாமி, இலங்கையில் குபேரனுக்கு முன்னதாக அவ்விடத்தில் அரக்கர்கள் வசித்தார்களா என ஆச்சரியமாக கேட்டார். மேலும் தொடர்ந்தார், அரக்கர்கள் புலஸ்திய வம்சாவளி அல்லவா? ராவணன் ராவணபுத்திரர்களை காட்டிலும் அவர்கள் புஜபலம் மிக்கவர்கள் என்றால் அவர்களின் மூல புருஷன் யார் என தாங்கள் தெரிவிக்க வேண்டும். அதோடு எதனால் விஷ்ணுவால் அவர்கள் விரட்டப்பட்டார்கள் என்பதையும் எனக்கு தெளிவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
சகலத்தையும் அறிந்தவரான ராமனின் இந்த கேள்விகளால் ஆச்சரியமுற்ற அகஸ்தியர், ராமா, பிரம்மாவினால் உருவாக்கப்பட்ட கடல் நீரை காக்கும் பொருட்டு அவரால் சில பிராணிகளும் படைக்கப்பட்டன. அவைகள் தங்களின் பசியை போக்கும் உபாயம் வேண்டி பிரம்மாவிடம் முறையிட்டன. இதை கேட்ட பிரம்மதேவர், பிராணிகளே, இந்த கடல் நீரை ரட்சியுங்கள் என்று கூறினார். உடனே அந்த பிராணிகள் ரட்சிக்கிறோம் என்றும் பட்சிக்கிறோம் என்றும் இருவிதமாக குரல் எழுப்பின. இதனால் பிரம்மா, ரட்சிக்கிறோம் என்று சொன்னவர்கள் ராட்சசர்களாகவும் பட்சிக்கிறோம் என்று சொன்னவர்கள் யட்சர்களாகவும் மாறக்கடவீர்கள் என்று வரம் தந்தார். இவ்விதம் அந்த பிராணிகள் உருமாற்றம் பெற்றார்கள். ராட்சசர்களில் ஹேதி, பிரஹேதி என்பவர்கள் சகோதரர்கள். பிரஹேதி தர்மவான். இவன் தவம் மேற்கொண்டு வந்தான். ஹேதி என்பவன் யமனின் சகோதரி பயை என்பவளை விவாகம் செய்து கொண்டான். யமனின் சகோதரி பயைக்கு பிறந்தவன் வித்யுத் ஹேசன். ஹேதி தன் மகன் வித்யுத் ஹேசனுக்கு சந்தியா தேவதையின் மகளை திருமணம் செய்வித்தான். இவள் கர்ப்பமுற்று ஒரு புத்திரனை பெற்று சிறிதளவும் குழந்தை மேல் பாசமின்றி அந்த குழந்தையை பூமியில் விட்டுவிட்டு தன் கணவனுடன் ஆனந்தமாக வாழ்ந்து வந்தாள். தரையில் விடப்பட்ட அந்த அரக்க வம்சத்து குழந்தை சந்திரனைப் போல் பிரகாசமாகவும் அழகுடனும் விளங்கியது. தன் கையை வாயில் வைத்த வண்ணம் மேகம் கர்ஜிப்பது போல் அழத் தொடங்கியது அந்த சிசு. அப்போது அந்த வழியாக சிவனும் பார்வதியும் காளை வாகனத்தில் அமர்ந்தவாறு சென்று கொண்டிருந்தனர். அனாதையாக விடப்பட்ட அந்த குழந்தையின் அழுகுரல் கேட்டு பார்வதி மனம் கலங்கினாள். பார்வதி உடனே தன் கணவனை வணங்கி, சுவாமி, அரக்கி சாலக்கடங்கடை தனக்கு பிறந்த புத்திரனை சிறிதும் பாசபந்தமின்றி பூமியில் அனாதையாக விட்டு சென்று விட்டாள். அந்த குழந்தைக்கு தாங்கள் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டினாள். சிவனும், பார்வதி, இடிமுழக்கம் போல் ஒலித்த அந்த குழந்தையின் அழுகுரலை நானும் கேட்டேன். உன் விருப்பப்படியே செய்கிறேன் என கூறினார்.
குழந்தையின் அருகில் சென்ற சிவபெருமான் அந்த குழந்தையை அதன் தாயின் வயதுக்கு சமமான தோற்றத்துக்கு உருமாற்றி மரணமற்றவனாய் வாழ அருள் செய்தார். அதோடு ஆகாயத்தில் மிதந்து செல்லும் பிரம்மாண்டமான அழகிய நகரம் ஒன்றை படைத்து அவனுக்கு கொடுத்து, இன்று முதல் நீ சுகேசன் என்ற பெயரில் அறியப்படுவாய், சகல செல்வங்களும் உன்னை வந்தடையும், கீர்த்தியுடன் வாழ்வாய் என வரம் தந்தார். அப்பொழுது பார்வதியும், சுகேசா, இனி அரக்க குலத்தில் பிறக்கும் சிசுக்கள் யாருடைய ஆதரவும் இன்றி தாங்களாகவே வளர்ச்சி பெறுவார்கள். அரக்க குல பெண்கள் ஒரே நாளில் கர்ப்பம் தரித்து ஒரே நாளில் பிரசவிப்பார்கள். பிறந்த உடனேயே அந்த சிசு அதன் தாயின் வயதை எட்டும் என வரமளித்து இருவரும் மறைந்தனர். அதன்பின் ஆகாயத்தில் பறந்து செல்லும் பிரம்மாண்ட நகரத்தின் அதிபதியாக வாழலானான் சுகேசன். தான் நினைத்த இடங்களுக்கெல்லாம் அந்த நகரத்தை இடமாற்றம் செய்து புதிய புதிய சூழ்நிலைகளில் ஆகாயத்தில் சஞ்சரித்து வந்தான். மேலும் சிவசக்தியின் அருளாலும் வரத்தாலும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப்பெற்று தான் இந்திரனுக்கு சமமானவன் என்ற எண்ணம் கொண்டு அதனால் கர்வமடைந்திருந்தான். ஜெய் ஸ்ரீராம்.